இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவுல மகர ராசி அன்பர்களுக்கு இந்த ஒரு நாள் உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு திருப்பமுனைய மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உண்டாக்க போகுது என்ன மாதிரியான திருப்பம் உண்டாக போது எந்த நாள்ல உண்டாக போது இது மாதிரியான முழு தகவல்களை வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க வாங்க வீடியோக்குள்ள போலாம் மகர ராசியை பொறுத்த வரைக்கும் உத்திராடம் இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் திருவோணம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் அவிட்டம் ஒன்று இரண்டாம் பாதத்தை உள்ளடக்கியது மகர ராசி மகர ராசிக்கு அதிபதி சனி பகவான் வீடியோவில் சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் அதே மாதிரி மகர ராசி மற்றும் மகர லக்னக்காரங்களுக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் ரொம்ப நாளாவே ஒரு நிம்மதி சந்தோஷம் இல்லாத ஒரு ராசி மகர ராசி சனி பகவான் இருபது ஆண்டு முதல் இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஒரு பயிற்சி செய்வார் அந்த பயிற்சியினால் இப்போதைக்கு அதிகமாக பாதிக்கப்பட்டுள்ளது மகர ராசி ஏன்னா கடந்த இரண்டரை ஆண்டா ஜென்ம ராசி அதுக்கு முன்னாடி இரண்டரை வருடமா விரயசனி டோட்டலாக அஞ்சு வருஷமாக லைஃப்பில் முக்கியமான டேர்மில் நீங்கள் உட்கார்ந்துட்டீங்க அதுவும் இந்த ஜென்மசனி இருந்தது பாருங்க இரண்டரை ஆண்டுகளாக நிறைய பேருக்கு டோட்டலாக லைஃப் மாறி இருக்கும் கரெக்டாக கொரோனா காலகட்டம் வேற சில பேருக்கு பொருளாதாரம் ரொம்ப கஷ்டம் உடைஞ்சு போயிருப்பாங்க உங்க வாழ்க்கையில இந்த அளவுக்கு ஃபினான்ஷியல் ஓரியன்டான பிரச்சனைகளை நீங்க சந்திச்சிருக்க மாட்டீங்க இந்த அளவுக்கு உங்க மனசுல வருத்தம் ஏற்படக்கூடிய சுச்சுவேஷன் அமையனுமா அப்படின்னு நீங்க நிறைய நாள் யோசிச்சிருப்பீங்க வாழ்க்கை கிட்டத்தட்ட நிறைய பேருக்கு ஒரு இருக்கும் யார் நினச்சி நீங்க அதிகம் வருத்தப்பட்டிருப்பீங்கன்னா உங்களையே அதிகம் வருத்தப்பட்டிருப்பீங்க காரணம் என்னன்னா நம்பிக்கை துரோகத்தை அதிகமாக சந்திச்சிருப்பீங்க அன்பினால் அதிகம் ஏமாந்திருப்பீங்க பாசத்தினால அதிகமாக வீழ்ச்சி அடைந்திருப்பீங்கிறத சொல்லலாம் உங்களுக்கு இந்த வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுல கிட்டத்தட்ட ஒரு முழு ரிலீஃப் கிடைக்க போது ஆனந்த பூங்காற்ற நீங்க சுவாசிக்க போறீங்க இந்த விஷயத்த ஒரு கிரகத்தை வச்சு மட்டும் சொல்லலை சனி பகவானை வச்சு மட்டும் சொல்லலை ஏன்னால் சனி பகவான் ஒருத்தரை மட்டும் வச்சு நீங்கள் சந்தோஷமாக இருக்க போகிறீங்கன்னு சொன்னால் அது பொய்யாக தான் இருக்கும் பாதை சனியாக இன்னும் இரண்டரை ஆண்டுகள் அவர் இருக்கத்தான் செய்ய போகிறார் ஆனால் அதையெல்லாம் தாண்டி அவர் உங்களுக்கு நன்மை செய்ய போகிறாருங்கிறது தான் மெயினாக இந்த இடத்துல பார்க்க போகிறீங்க காரணம் என்னன்னால் மூன்று விஷயங்கள் பொறுத்தவங்களுடைய வாழ்க்கையில் நான்கு கிரகங்கள் ரொம்ப முக்கியம் ஒன்று சனி பகவான் அடுத்து குரு பகவான் மூன்றாவது கிரகம் ராகு பகவான் நான்காவது கிரகம் கேது பகவான் மகர ராசியை எடுத்துக்கிட்டா காலபுருஷ தத்துவத்தின்படி பாக்கியாதிபதி குரு இந்த பத்தாம் வீட்டு அதிபதி கர்மஸ்தானாதிபதியாருன்னா சனி பகவான் தான் அந்த கர்மாதிபதி அந்த கர்மஸ்தானத்திலேயே உட்கார்ந்து ஜென்மசனியாக இருந்து ஒவ்வொரு மகர ராசி அன்பர்களுக்கும் ஒரு கட்டையை எடுத்து கையில் அடிச்சா எப்படி வலிக்குமோ அதை தாண்டி வலிச்சிருக்கும் சரி உடல் சம்பந்தப்பட்ட வலியை தாங்கிக்கலாம்னா மனசுல ஏற்படுத்திய சஞ்சலங்கள் மனசால ஏற்பட்ட பிரச்சனைகளை சொல்லி மீள முடியாது அந்த அளவுக்கு பல வருத்தங்களை வேதனைகளை அனுபவிச்சிருப்பீங்க யாருக்கும் நம்ம துரோகம் பண்ணல நம்ம வாழ்க்கையில் நிறைய பேர் நமக்கு துரோகம் பண்ணியிருக்காங்க இது எல்லாமே இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் வரக்கூடிய காலகட்டத்தில் மொத்தமாக சேஞ்ச் ஆக போகுது ஜென்ம சனி உங்களுக்கு விலகுது சனி பகவான் உங்களுடைய குடும்பஸ்தானத்துக்கு போகிறார் இந்த குடும்பஸ்தானத்துக்கு சனி போவதால் உங்கள் குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனைகள் வந்துருமா குடும்பத்தில் ஏதாவது விரிசல் வந்துருமா அப்படின்னு பயம் நிறைய பேருக்கு இருக்கும் பொதுவாக காலபுருஷ புருஷ தத்துவத்தின்படி பதினொன்றாம் இடம் கும்ப வீடு இது லாபஸ்தானம் இந்த கும்பத்தில் சனி பகவான் அமர்வதனால் உங்களுக்கு குடும்பம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் குடும்பம் சம்மந்தப்பட்ட பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே ஒரு முடிவுக்கு வரும்னு சொல்லலாம் நீண்ட நாட்களாக இருந்த சிறு சிறு இழுப்பறியாக இருக்கட்டும் உங்களுக்கு வர வேண்டிய பணமாக இருந்தாலும் சரி இல்லை நீங்கள் யாருக்காவது அமௌண்ட் கொடுக்கணுமா இருந்தாலும் சரி ஏன் இன்னமும் சொல்லப்போனால் தேவையில்லாத மூன்றாம் நபரின் தலையீடு இப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு ஒரு முடிவுக்கு வரப்போகுது மனசில் ஒரு தெளிவான சிந்தனை பிறக்க போது எந்த ஒரு விஷயத்துக்காகவும் இனிமே நீங்க ரொம்ப பயப்பட வேண்டிய தேவை இல்லைங்கிறது தான் உண்மை ஏன்னா பயம்தான் உங்க தோல்விக்கு முதல் காரணமே அந்த பயம் பிரச்சனைகள் கண்டிப்பா குறையும் சனி பகவான் வேற என்ன நமக்கு நல்லது செய்ய போறான்னு பாத்தீங்கன்னா அவர் லாபஸ்தானத்துல அமர்ந்து பார்க்கும் காரணத்தினால அவருடைய பார்வையால ஏற்படும் பிரச்சனைகளும் பாதியா குறைஞ்சிடும் சனி பகவான் போலீஸ்காரர் மாதிரி உங்களுக்கு பிரச்சனையை கொடுப்பார் அதே நேரத்தில் உங்களை பாதுகாக்கவும் போறார் ஆனா இந்த காலகட்டத்தில் சனி பகவான் உங்களுக்கு பாதுகாவலனாக செயல்படும் காரணத்தினால சற்று நிம்மதியா இருக்கலாம் சற்று மகிழ்ச்சியா இருக்கலாம் யாருக்காவது உங்க சுயஜாதகத்தில் சுக்கர தசா நடக்குது இல்ல செவ்வா தசா நடக்குது சந்திர தசா நடக்குது சூரிய தசா நடக்குது அப்படின்னா உங்களுக்கு இது பெஸ்ட்டான காலகட்டமா இருக்கும் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியான காலகட்டமா இருக்கும் அதுலையும் நீங்கள் மேஷ லக்னமாகவோ ரிஷப லக்னமாகவோ இருந்தீங்கன்னா கவலையே பட வேண்டாம் மீன லக்னமா இருந்தாலும் தைரியமா இருக்கலாம் அதே நேரத்தில் உங்கள் லக்னம் தனுசு உருச்சகமாக இருந்தா சற்று கவனம் தேவை மற்றபடி இப்போ உங்களுக்கு பிரச்சனைகள் பெருசா இருக்காது இப்போ உங்களுக்கு கேது புத்தி ராகு புத்தி சனி புத்தி செவ்வா புத்தி நடக்குதுனாலும் இந்த சனி பகவான் உங்களுக்கு பெருசாக பிரச்சனை கொடுக்க மாட்டார் அப்படின்னும் போது புத்தி தசா பிரச்சனை இல்லாமல் இருந்துச்சு அடுத்து குரு பகவானை எடுத்துக்கணும் இவர் தான் மெயின் உங்களுடைய நான்காம் வீடு சுக தாயார் ஸ்தானத்தில் இவர் இருக்கார் எல்லாமே சொல்லுவாங்க நான்காம் வீட்டுக்கு குரு சென்றா உங்களுக்கு வண்டி வாகன யோகம் புதிய வீடு கற்ற அமைப்பு அதையும் தாண்டி தாய் வழி சொத்து வந்து சேரும் ஆனால் சில பேருக்கு இது நடக்காமல் இருந்து இன்னமும் பிரச்சனை அதிகமாக இருக்கும் காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராகு கூட சேர்ந்திருந்தார் இந்த ராகுவும் சேர்க்கை பெற்று அஸ்வினி நட்சத்திரத்தில் இருக்கும் போது கர்மஸ்தானாதிபதி இல்லையா ஸோ என்ன செஞ்சுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா மனசளவில் பல பிரச்சனைகளை கிரியேட் பண்ணியிருப்பார் நீங்க நல்லா இருக்கணும்னு ஒவ்வொரு முயற்சி எடுக்கும் போதும் உங்க மன அழுத்தத்தை அதிகமாக உருவாக்கி ஒரு கட்டத்தில் என்னால் முடியலை அப்படிங்கிற ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டை நீங்கள் கொடுக்கற அளவுக்கு கொண்டு போயிருக்கும் காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ராகு தான் ராகு பெயர்ச்சிக்கு பிறகு ராகு பகவான் மீனத்துக்கு வந்த பிறகு இப்போதான் உங்களுக்கு நிம்மதியே கிடைக்கும் ஏன்னா இனிமேல் தனிச்ச குருவாக இருந்து தனிச்ச குரு என்ன செய்வார்னு பார்த்தீங்கன்னா பல விதத்தில் உங்களுக்கு நன்மைகளை செய்வார் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் இந்த குரு பகவான் ஐந்தாம் வீடான பூர்வ புண்ணியஸ்தானத்துக்கு போகிறார் இந்த பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கு குரு பயிற்சியாவதனால வாழ்க்கையில் வெற்றிங்கிறது நிச்சயமாக நூறு சதவீதம் கிடைக்கும் நீங்கள் இழந்த வேலை வாய்ப்பாக இருக்கட்டும் இழந்த மரியாதையாக இருக்கட்டும் மாமியார் மருமகள் சண்டையாக இருக்கட்டும் உங்கள் வீட்டில் ஏற்பட்ட அசிங்கங்களாக இருக்கட்டும் காதல் தோல்வியாக இருக்கட்டும் படிப்பில் ஏமாந்த விஷயமா இருக்கட்டும் ஏன் உங்களுடைய எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸாக இருக்கட்டும் அரசாங்க வேலையாக இருக்கட்டும் உங்களுக்கு திருமணம் நடக்கல குழந்தை பிறக்கல எந்த மாதிரியான விஷயங்களாக இருந்தாலும் சரி கடன் அடகு வச்சு பத்து ரூபாய் ஜிபே பண்றதுக்கு கூட காசு இல்லாமல் அக்கௌண்ட் பேலன்ஸ் மெயின்டெயின் பண்ண கூட முடியாமல் இருக்குன்னு நினைக்கிறீங்க இல்லையா அந்த நிலை மாறும் பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கு குரு பகவான் சென்று அவருடைய பார்வைகளும் உங்களுக்கு பலமாக இருக்கிறதுனால உங்களுக்கு குழந்தை பாக்கியத்துல இருந்து திருமண பாக்கியத்துல இருந்து பூர்வ ஜென்ம புண்ணிய பாக்கியத்திலிருந்து நிறைய கிடைக்கும் இப்போ ஆன்மீக நாட்டத்தை உங்களுக்கு அதிகமாக ஏற்படுத்துவார் கேது பகவான் ஏன்னா கேது உங்களுக்கு எவ்வளவு சாதகமாக இருக்க போறார்னா பாக்கியஸ்தானத்தில் போய் உட்கார்றார் கேது இவ்வளோ நாளாக உங்களுக்கு எங்கே இருந்தார்னா பத்துல இருந்தார் கர்ம தொழில் ஸ்தானத்துல கேது பகவான் இருந்தார் கர்மஸ்தானத்தில் என்ன கேது இருந்தார்னா உங்கள் ஒரிஜினல் கேரக்டரை சுத்தமாக அப்படியே டவுன் ஆக்கிடுவார் உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன கருமா இருக்கும் அத்தனையும் அனுபவித்து அசிங்கப்படுத்தி மனம் விட்டு அழுது கண்ணீர் விட்டு அழுது புலம்பி உங்கள் மனசு வெதும்பி நீங்கள் அசிங்கப்பட்ட எல்லா பிரச்சனைகளையும் ஒரு முடிவுக்கு கொண்டு வந்து இப்போது வாழ்க்கையில் நல்லதை இப்போ பண்ண வைப்பார் நிறைய பேருக்கு அப்பாங்கிற சொல் அதிகமாக மனசில் வந்து செல்லக்கூடிய காலகட்டம் ஒவ்வொரு மகர ராசிக்காரங்களுக்கும் திரும்பவும் சொல்கிறோம் வாழ்க்கையில் ஆனந்த பூங்காற்ற தான் உண்மையிலேயே நீங்கள் சுவாசிக்க போறீங்க ஏன்னா இவ்வளோ நாளாக ஒரு மகிழ்ச்சிங்கிறதே உங்கள் வாழ்க்கையில் இல்லாமல் இருந்தது இல்லையா அதை கண்டிப்பா ரொம்ப தெளிவா நிம்மதியா இனிமே நீங்க அனுபவிக்க போறீங்க உங்களை எதிர்த்தவங்க யாரா இருந்தாலும் சரி அவங்களே இனிமே உங்ககிட்ட பணிந்து போவாங்க வெற்றிங்கிற சகாப்தத்தை இனிமே நீங்க படைப்பீங்க முடிஞ்ச வரைக்கும் சிதம்பரம் நடராஜர் கோவிலுக்கு போயிட்டு வாங்க உங்க வாழ்க்கை இன்னமும் பலமானதாகவும் வெற்றி அடையக்கூடியதாகவும் நிச்சயம் மாறும் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றொரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்